நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம இந்த இன்டோர் பிளான்ட் அரேகா பாம், இது வந்து ஒரு சிரஞ்சீவி சஞ்சீவினி பிளான்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே க்ரீனாக இருக்கக்கூடிய ஒரு செடி தான் அந்த செடி. இந்த செடியை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி வளர்க்கணும், அதுக்கு எவ்வளோ வெளிச்சம் தேவை, எவ்வளோ வந்து தண்ணி எப்படி ஊற்றணும், மண் கலவை எப்படி இருக்கணும், தொட்டியோட செலெக்ஷன் வந்து எப்படி இருக்கணும், நர்சரியில் வந்து எந்த மாதிரியான செடி வாங்கிட்டு வரணும், அதை எப்படி வந்து நம்ம ரீபாட் பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து உரங்கள் என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்போ கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு A to Z பதிவை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃபஸ்ட்டு நர்சரியிலேருந்து வாங்கும்போது இந்த அப்படி கழுத்தை பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு வர மாதிரி, முயல் கொட்டியை தூக்கிட்டு வர மாதிரி உங்கள் செடியை தூக்கிட்டு வராதிங்க. கீழே நர்சரி பாட்டோட கீழ் பக்கமாக பிடிச்சி தூக்கிட்டு வாங்க. அதுதான் சரியான முறையில் வர்றது. இல்லாட்டினா வேரெல்லாம் வந்து உங்களுக்கு ஒடிஞ்சு போயிடும். நர்சரியிலேருந்து வாங்கும்போது ரொம்ப குட்டி செடியாக வாங்காதீங்க. ஏன்னா இது தொடக்க காலங்களில் இந்த குட்டியாக இருக்கும்போது வளர்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அப்புறம் சரியான நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு மாதிரி ஃபெட்டப் ஆயிடுவோம். அதனால வாங்கும்போதே ஒரு பரவாயில்லாத சைஸில் இருக்கிற மாதிரியான அரிக்காப்பா வாங்கிட்டு வாங்க. ஒன்ஸ் அது பிடிச்சிக்கிச்சு உங்கள் வீட்டை அப்படின்னா, உங்கள் வீடு பிடிச்சிருச்சு, அந்த மண்ணு பிடிச்சிருச்சு, அந்த சன்லைட் பிடிச்சிருச்சு, நம்ம வச்சிருக்க இடத்துல கரெக்டான சன்லைட் அது கிடைக்குது அப்படின்னா அதோட க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் மீடியம் சைஸாக வாங்கிட்டு வாங்க. அப்போதான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும் நர்சரியில் வாங்கும்போது. ரீபாட் பண்ணும்போது எப்படி ரீபாட் பண்ணணும்னா, நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க, வாங்கிட்டு வந்துட்டு ஒரு வாரம் வீட்டில் எந்த கார்னரில் வைக்க போகிறீங்களோ, இல்லை எந்த இடத்துல வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல ஒரு வாரம் வச்சுருங்க. அப்படியே அந்த வாங்கிட்டு வந்த நர்சரி பாட்டோட வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து மாற்றிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அதில் இருக்க மண்ணெல்லாம் முழுமையாக நீக்கிட்டு, நர்சரி மண்ணெல்லாம் முழுமையாக நீக்கிட்டு, ஏன்னா அது ஃபுல்லாக ஃபர்டிலைசர் தான் இருக்கும், இதை க்ரீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக அதை ஃபுல்லாக நீக்கிட்டு புது மண்ணை போட்டு நம்ம வைக்கலாம் அந்த செடியை. மணல் கலவை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30% நம்ம சாதாரண கார்டன் சாயில், நம்ம இந்த கருப்பு மண்ணோ இல்லை செம்மண்ணோ உங்கள் ஏரியாவில் என்ன மண் கிடைக்குதோ அந்த மண். அதுக்கப்புறம் 20% கொக்கோ பீட்டு, 20% வந்து நான் சாண்ட் யூஸ் பண்ணுவேன். 20% சாண்டு, 20% வந்து கோகோ பீட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 30% வந்து தொழு உரம். அது வந்து நீங்கள் தொழு உரத்தோட ஒரு 20% தொழு உரம், 10% வந்து வெர்மி கம்போஸ்டாகவும் கொடுக்கலாம். இல்லை 30% முழுமையாகவுமே கூட நீங்கள் வெர்மி கம்போஸ்டாக கொடுக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கும் கலந்து இந்த செடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. நல்ல மண்ணில் கற்கள் இல்லாமல், கட்டிகள், மண் கட்டிகள் இல்லாமல், இந்த தொழு உரம் கூட வந்து பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு ஃபைனாக வைங்க. ஏன்னா அது வேர் போய் பரவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து மண்கலவை. மண்கலவையை ஒரு 2 நாள் வெயில காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாட்டிங் பண்ணுங்க.
அது தண்ணி எப்படி கொடுக்கணும்? ஒரு தடவை நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா கீழே வரைக்கும் நல்லா வாரம் ஒரு தடவை தான் நான் வந்து தண்ணி கொடுக்குறேன். வெயில் காலமாக இருக்கும்போது 2 நாளைக்கு ஒரு தடவை இல்லை 3 நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பேன். தண்ணி ஒரு தடவை நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது கீழே நல்லா ஃபுல்லாக டீப்பாக தண்ணி கொடுத்துருவேன். நல்லா அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே கீழே வந்து அப்படியே ட்ரென்ச்சாக இருக்கணும், அந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி கொடுத்துருவேன். அந்த ஓட்டை வழியாக கீழே துவாரம் வழியாக கீழே தண்ணி போகிற அளவுக்கு நல்லா தண்ணி கொடுப்பேன். வாரம் ஒரு தடவை தான். மண் ஃபுல்லாக நனையணும் அந்த மாதிரி கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை ஷவரிங் பண்ணி விடுவேன். இலைகள் மேலே ஃபுல்லாக ஷவரிங் பண்ணுவேன். ஷவரிங் பண்ணும்போது நான் மோஸ்ட்லி வந்து தண்ணி செடிகளுக்கு கொடுக்கறதில்ல, ஒன்லி ஷவரிங் தான் பண்ணுவேன் நான். நீங்கள் தண்ணி கொடுக்கும்போது ஷவரிங்கும் பண்ணலாம். ஆனால் எல்லா ஷவரிங் பண்ணுறப்பையும் கீழே செடிக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ வாரம் ஒரு தடவை நல்லா முழுக்க தண்ணி கொடுங்க. அதுக்கப்புறமா வாரத்தில் 3லேருந்து 4 நாள் வந்து ஷவரிங் பண்ணி விடுங்க. வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க, அதாவது நான் வந்து இப்போ போர்ச்சில் வச்சுருக்கேன், எங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். இதே நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபேனை போட்டு விடுங்க. ஒரு இதுக்காக செடிக்கு ஒரு 2 மணி நேரம் ஃபேன் ஓட விடுங்க. நம்ம ஃபேன் இருக்கிற அந்த ரூமு 24 மணி நேரம் ஃபேன் ஓடுது அப்படின்னா ஃபேனை ஒரு 2 மணி நேரம் ஆஃப் பண்ணி வைங்க. அட்லீஸ்ட் ஃபேன் வந்து ரொம்ப ட்ரை ஆக்கி விட்டுரும் செடியை. ஸோ அதை ஆஃப் பண்ணி வைங்க. இல்லை ஃபேன் சுத்தமாக அந்த ரூமில் நீங்கள் ஃபேனே போட மாட்டீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஃபேன் போட்டு விடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காற்று வந்து செடிகளுக்கு எல்லா இலையில எல்லா பக்கட்டும் அந்த காற்று மூவ் ஆகி வரணும், அது ரொம்ப முக்கியம். சன்லைட் ஒரு செமி ஷேடில் வைக்கிறது கரெக்டு. காலையில் 1 hour sunlight எனக்கு இங்கே வரும். 1 ஹவர்லேருந்து 2 hours கிட்ட சன்லைட் வரும். அது மித்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட்டான சன்லைட் இருக்கும். வீட்டுக்குள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா எந்த இடத்துல சன்லைட் அது மேலே படுதோ அந்த மாதிரியான ஒரு இடத்த சூஸ் பண்ணி வைங்க. சுத்தமாக சன்னே இல்லாத இடத்துல வைக்கவே வைக்காதீங்க. மண்கலவை பார்த்துட்டோம், சன்லைட் பார்த்துட்டோம், வாட்டரிங் பார்த்துட்டோம், ஷவரிங் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து உரம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது. உரம் வந்து நீங்கள் ஒரு ப்ராப்பரான சன்லைட் கொடுத்தீங்கன்னா இந்த செடிக்கு உரமே தேவையில்லை ஆக்சுவலாக. ஆனாலும் 15 நாளைக்கு ஒரு தடவை, வீட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா மாதம் ஒரு தடவை, இந்த மாதிரி போர்ச்சில் வச்சுருந்தீங்க அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து வேர்மி கம்போஸ்ட் கொடுத்துட்டு வாங்க. ஜஸ்ட் ஒரு நம்ம ஒரு கைப்பிடி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதுமானது. இது இல்லாமல் நான் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா எப்சம் சால்ட், அதோட ஷவரிங் பண்ணுவேன். வாரத்தில் ஒரு நாள், நான் சொல்கிறேன் இல்லையா, 4 நாள் நான் வந்து ஷவரிங் பண்ணுவேன். 3 நாள்லேருந்து 4 நாள் பண்ணுவேன். அதில் ஒரு நாள் எப்சம் சால்ட் போட்டு ஷவரிங் பண்ணி விடுவேன். அதில் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது மாதிரி ரொம்ப டைரெக்டான சன்லைட்டில் வந்து வைக்காதீங்க.
1 hour கிடைச்சா பரவாயில்ல, அது மார்னிங் சன்லைட்டோ இல்லை ஈவினிங் சன்லைட்டோ கிடைச்சா பரவாயில்ல. இந்த 12 மணி வெயில்லாம் படுற மாதிரி வைக்காதீங்க. அது வீட்டுக்குள்ளே இருந்து இன்டைரக்டாக அது படுதுன்னா ஓகே, பட் டைரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா அப்படியே பழுத்து போய் சுத்தமாகவே அந்த இடத்த ஒரு இது எவ்வளோ பசுமையை கொடுக்குதோ அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ட்ரைனஸை கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை பண்ணாதீங்க. இன்னொரு குறிப்பு கண்டிப்பாக நம்ம இதோட ஃபாலோ பண்ணது வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4-5 செடிகளாக ஒன்றா வைங்க. இப்போ வந்து உங்கள் வீட்டில் ஒரு கார்னரில் ஒரு அரேகா பாம் தான் வைக்க முடியும் அப்படின்னா, அதோடய கூட ஏதாவது அக்லோனிமா மாதிரி, அப்படி இல்லாட்டினா மணி பிளான்ட் மாதிரி ஏதாவது ஒரு குட்டி குட்டி தொட்டி கூட கூட வைங்க. ஒத்த செடியாக வச்சிங்க அப்படின்னா அது நான் இது வரைக்கும் இந்த ஒரு 20 வருஷம் செடிகள் வளர்க்குற எக்ஸ்பீரியன்ஸில் ஒத்த செடியாக வச்சிங்க அப்படின்னா அது சரியாகவே வளராது. அது ஒரு மாதிரி பாவமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. முடிஞ்ச வரைக்கும் 2-3 வைங்க. 2-3 அரேகா பாம் வைக்க முடியலன்னா வேறு ஏதாவது அதே மாதிரி அதே இனத்தை சேர்ந்தது அந்த ட்ராபிக்கல் பிளான்ட்ஸாகவே ஃபிலடென்ட்ரின், மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அக்லோனிமாஸ், கலாடியம் இந்த மாதிரியான செடிகளோட சேர்த்து வைங்க. ஸ்பைடர் பிளான்ட்டு, பீஸ் லில்லி இதோட சேர்த்து வைங்க. ரொம்ப சூப்பராக வந்து வளரும். எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு ஏதாவது டவுட் அரேகா பாம்பில் இருந்தது அப்படின்னா கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். சரியா? Thank you. God bless you.